இந்த குலதெய்வ வழிபாடை வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் ஆஹ், திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் குலதெய்வ வழிபாடு இல்லை அப்படின்னா வரும். குழந்தை பிறப்பு, சந்ததி விருத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. மூன்றாவது கேன்சர் இல்லைன்னா ஹெச்ஐவி, இந்த மாதிரியான டிசீசஸ். ஸோ இது குலதெய்வத்துக்கு வந்து ஏதாவது ஒரு குறை இருந்தாலோ இல்லை குலதெய்வம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இது வரும். அப்போ இது எல்லாம் கிரகங்களால் எப்படி வர்றதுங்கிறது ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதுக்கு குழந்தை பிறக்காது, இயற்கையில் குழந்தை வர்றது கஷ்டம். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு ஆண் ஜாதகத்தில் இ- இவருக்கு வந்து ஆண்மை இருக்கா இல்லையா, இந்த இயற்கையாக இதற்கு குழந்தை வருமா இல்லையாங்கிறத ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். அப்போது இது எதனால் வரும்னா இவங்களுடைய முன்னோர்கள் செய்த பாபங்கள், இவங்களுடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய குலதெய்வ பிரச்சனை, இதனால தான் இதெல்லாம் வரும். ஸோ உங்கள் வீட்டில் தீராத வ- வியாதின்னு சொல்கிறது, இப்போ கிரகங்களால் வர பிரச்சனை வேற, இந்த குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வர பிரச்சனைகள் வேற.